அப்போ என்னென்ன அரசு உதவி பெறும், நிதி உதவி பெறும் கல்லூரி எல்லாம் இருக்குது, எவ்வளோ வாங்குறாங்க?
அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணமானது ஒரு பிஏ டிகிரிக்கு, பிஏ ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டப்படிப்பிற்கு 1075 ரூபாய் தான் அரசு நிர்ணயித்திருக்கு. ஆனால் இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள்
அந்த காலேஜோட வெப்சைட்லேயே போய் பார்த்தோம்னா இங்கிட்டு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ஃபீஸ், இவங்க வாங்குற ஃபீஸ் ரெண்டும் இருக்குமா, இல்லை அவங்க வாங்குற ஃபீஸ் மட்டும்தான் இருக்குமா?
ஸோ 5 விதமான பில்லை கொடுக்குறாங்க. அவங்க ரிசிப்டை கொடுக்குறாங்க, மாணவர்கள்ட்ட வாங்குறதுக்கான கட்டணத்துக்கான தொகைக்கான ரிசிப்டை கொடுக்குறாங்க. இதில் அரசு நிர்ணயித்த அந்த ரிசிப்டை மட்டும்தான் மாணவர்களுக்கு தெரியாமல், பெற்றோர்களுக்கு தெரியாமல், அரசுக்கே தெரியாமல் இவர்கள் கொள்ளையடித்து வராங்க.
அப்போ இது வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, இது கவர்மெண்ட்டே நீங்கள் தெரியப்படுத்தலாம்ல, எதுக்கு நம்ம சேனலுக்கு வரணும்?
1992 தமிழ்நாடு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்காகவே சட்டமன்றத்தில் Act நிறைவேற்றினாங்க. Prohibition of collection of capitation fees act கொண்டாந்தாங்க. இந்த Act பிரகாரம் உங்கள் கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரிங்கிறத போர்டில் எழுதுங்க.
நிறைய காசு கொடுத்து பெரிய பெரிய காலேஜஸில் படிக்க முடியாத கஷ்டப்படுற ஏழை மாணவர்கள் கம்மி ஃபீஸில் கவர்மெண்ட் காலேஜஸில், கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் தான் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை இல்லை. என்னென்னா கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற கட்டணத்தை விட 25 மடங்கு அதிகமான கட்டணத்தை, அதாவது கட்டண கொள்ளையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் யாருன்னா கவர்மெண்ட் காலேஜஸும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸும். அதுக்கு என்கிட்ட ப்ரூஃபே இருக்குது, இந்தந்த காலேஜஸ்லாம் அதிகமான கட்டணம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ்நாடு யூனிவர்சிட்டி அண்ட் காலேஜஸ்க்குன்னே இருக்கிற எஸ்சிஎஸ்டி சங்கத்தோட தலைவர் பேராசிரியர் திரு கதிரவன் அவர்கள் நம்மக்கிட்ட சொல்ல வந்திருக்காரு. அவர்கிட்ட இருக்கிற ப்ரூஃப் என்ன, அதில் எந்தெந்த காலேஜ் லிஸ்ட்லாம் இருக்குது, கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற கட்டணம் என்ன, அவங்க எவ்வளோ கட்டணம் வந்து அதிகமாக வாங்குறாங்க, அந்த காலேஜ் லிஸ்ட்டில் நீங்கள் படிக்கிற காலேஜும் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. இது சம்மந்தமாக பெற்றோர்களும் மாணவர்களும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள், அவர்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அரசு கல்லூரியை பார்க்குறதுக்கு முன்னாடி அரசு நிதி உதவி பெறும் கல்லூரியில், ஏன்னா அவங்க கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட் வாங்கி பண்ணுறாங்க, அப்போ கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற ரேட்டு தான் ஃபீஸ் தான் அவங்க வாங்கணும். ஆனால் அதிகமாக வாங்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ என்னென்ன அரசு உதவி பெறும் நிதி உதவி பெறும் கல்லூரி எல்லாம் இருக்குது, எவ்வளோ வாங்குறாங்க?
தமிழகத்தில் உயர்கல்வித்துறையில் கீழே இருக்கிற அரசு உதவி பெறும் கல்லூரிகள் கிட்டத்தட்ட 150 கல்லூரிகளுக்கு மேலே தமிழகத்தில் இயங்கி வருகின்றன. குறிப்பாக அது முக்கியமான நகரங்களில் திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சென்னை போன்ற பெரும் நகரங்களில் பெரும்பாலான அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இருக்கின்றன. இந்த கல்லூரிகளுக்கு அரசு என்ன சொல்லுது, அவங்க அரசு தான் கல்வி கட்டணத்தை நிர்ணயிக்கிறாங்க, இவ்வளவு தான் கல்வி கட்டணம் வாங்கணும் அப்படின்ட்டு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கும் ஒரு விதமான அந்த கல்வி கட்டணத்தை நிர்ணயித்திருக்காங்க, அதுக்கு அரசாணையை செயல்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள் கிட்டத்தட்ட அவங்க 25 மடங்குக்கு மேலாக அதிகமாக கல்வி கட்டணத்தில் ஈடுபட்டு வராங்க.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணமானது ஒரு பிஏ டிகிரிக்கு, பிஏ ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டப்படிப்பிற்கு 1075 ரூபாய் தான் அரசு நிர்ணயித்திருக்கு. ஆனால் இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள் கிட்டத்தட்ட 15,000த்திலிருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் ஒரு இளங்கலை பட்டப்படிப்புக்கே வாங்குறாங்க, பிஏ ஹிஸ்ட்ரிக்கே வாங்குறாங்க. அப்போ மாணவர்களுக்கு தெரியாமல், பெற்றோர்களுக்கு தெரியாமல், அரசுக்கே தெரியாமல் இவர்கள் கொள்ளையடித்து வராங்க. இதுதான் இப்போ இங்கே இது ஒடுக்கப்பட்ட மாணவர்களும் கிராமப்புற மாணவர்களும் ஒரு பிஏ டிகிரிக்கு எப்படி 25,000 ரூபாய் செலவழிக்க முடியும்? அதை நீங்களே யோசிச்சு பாருங்கள்.
ஓகே, 1000 ரூபா ஃபீஸுக்கு 25,000 வாங்குறாங்க. இது பேரண்ட்ஸ்க்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியல, கவர்மெண்ட்டுக்கே தெரியலன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஓகே, அப்போ அந்த college என்னென்ன college லிஸ்ட் இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியுமா?
இப்போ குறிப்பாக அரசு உதவி பெறும் கல்லூரிகள்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சென்னையிலே பார்த்தீங்கன்னா விவேகானந்தா கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரி, SIVT அரசு உதவி பெறும் கல்லூரி, குருநானக் கல்லூரி அரசு உதவி பெறும், லயோலா கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரி, MCC அரசு உதவி பெறும் கல்லூரி. இந்த கல்லூரிகள்லேயே எடுத்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தா கல்லூரியும் சரி, பச்சையப்பன் கல்லூரியும் சரி, SIVT என்கின்ற கௌரிவாக்கத்தில் இருக்கின்ற கல்லூரியும் சரி, அரசு என்ன நிர்ணயித்ததோ அதே தொகையை தான் இன்றைய வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய், 1075 ரூபாயும் 1275 ரூபாய் அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கும் இளங்கலைக்கு வாங்குறாங்க. ஆனால் இதே குருநானக் கல்லூரி எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட 25,000 ரூபாய்க்கு மேலே அவங்க கல்வி கட்டணம் பெறுறாங்க. இதை நீங்கள் அனைவருமே பார்க்கலாம், அவங்களுடைய வெப்சைட்டில் இணையத்தில் அது எல்லாமே தெளிவாக இருக்குது.
இப்போ உதாரணத்துக்கு குருநானக் காலேஜ்லேயே அந்த காலேஜோட வெப்சைட்லேயே போய் பார்த்தோம்னா இங்கிட்டு கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ஃபீஸ், இவங்க வாங்குற ஃபீஸ் ரெண்டும் இருக்குமா, இல்லை அவங்க வாங்குற ஃபீஸ் மட்டும்தான் இருக்குமா?
அவங்க வாங்குகிற ஃபீஸ் மட்டும்தான் இருக்கும். அரசு இவ்வளோ தான் நிர்ணயித்துன்னு எவ்வித இதுலையுமே யாருமே கொடுக்கறதே கிடையாது.
அப்போ இதெல்லாம் பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு அரசு நிதி உதவி கல்லூரியில் போய் சேர்ற பேரண்ட்ஸும் இல்லை ஸ்டூடெண்ட்ஸுமே சரி, கவர்மெண்ட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஃபீஸ் தெரிஞ்சுக்கிட்டாலே இதை தடுத்துடலாமே. அப்போ அது
அந்த அளவுக்கு அரசு அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தலை. இவ்வளோ தான் ஃபீஸ் வாங்கணுன்ட்டு அரசு சொல்ல மாட்டேங்குது. அரசு ஜியோவை அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க, அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் மாணவர்களிடம் அதை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. ஏன்னா இப்போ ஒரு மாணவர் கிராமப்புறத்தில் செங்கல்பட்டுலேருந்தோ காஞ்சிபுரத்துலேருந்தோ இங்கே சென்னைக்கு வருகின்ற மாணவர் என்ன நினைப்பார், எனக்கு இந்த கல்லூரியில் இடம் வேண்டும் தான் வருவார். அதில் எவ்வளோ ஃபீஸு என்னங்கிறத அவருக்கு அப்போதைக்கு தெரியாது. அவங்க கல்லூரி நிர்வாகம் இந்த ஃபீஸை கட்டணுன்னொன்னே அவங்க என்ன நினைத்து கொள்கிறாங்கன்னா, சரி இதுதான் அரசு கட்டணம் அப்படின்னு நினைத்துக்கிட்டு அதை கட்டுறதுக்கு தான் பார்க்குறாங்க. அதை கட்டுவதற்காக தங்கள் வீடை விற்கிறாங்க, இல்லை நகையை அடகு வைக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில் தங்கள் சேர்த்து வைத்த பணத்தை இதற்காக செலவழிக்கிறாங்க. ஸோ அரசு பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் இது மாதிரி புரிதலே கிடையாது. புரிதலை ஏற்படுத்தவும் அரசு தவறிவிட்டது.
ஓகே, வேறு எந்தெந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள்லாம் அந்த மாதிரி கட்டண கொள்ளையில் ஈடுபடுறாங்க, அது லிஸ்ட்டு சொல்கிறீங்களா ஒவ்வொன்றா?
கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான கல்லூரிகள் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர அந்தஸ்துன்னு சொல்லுவோம், ஸ்டார் வேல்யூ.
அது மாதிரி கல்லூரிகள் எல்லாமே இதை வாங்கிட்டு தான் இருக்காங்க. அரசு 1000 ரூபா தான் விதிக்குது. அந்த 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் அதிகமாக வாங்கினாவே அது வந்து கல்வி கட்டண கொள்ளை தான். தமிழகத்தில் இருக்கிற இங்கே சென்னை மட்டும் கிடையாதுங்க, திருச்சியில் இருக்கின்ற கல்லூரிகளும் சரி, மதுரையில் இருக்கின்ற கல்லூரிகளும் சரி, இவர்கள் எல்லாருமே அரசின் உத்தரவை மீறி அரசின் உத்தரவைக்கு எதிராக மாணவர்களும் கொள்ளையடித்து வராங்க.
இப்போ அரசுக்கு இது தெரியலையா? அரசுக்கு யாருமே இதை தெரியப்படுத்தலையா?
இப்போ தமிழக அரசின் உயர்கல்வித்துறையில் இருக்கின்ற கல்லூரி கல்வி இயக்குநரகம் இவங்க தான் வந்து அதை மானிட்டர் பண்ணுவாங்க. வருட வருடம் இவங்க தான் போய் அங்கே தணிக்கை பண்ணுவாங்க. தணிக்கைனா ஆடிட்டு. அரசு மாணவர்களிடந்து எவ்வளவு கல்வி கட்டணத்தை கல்லூரி பெற்றது அதை ரிசிப்டை வச்சு பார்ப்பாங்க. ஆனால் இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள் ரொம்ப அறிவியல் பூர்வமாக என்ன செய்கிறாங்கன்னா, இந்த ரிசிப்ட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, வாங்குகின்ற கல்வி கட்டணத்துக்கு கொடுக்கின்ற அந்த ரிசிப்டை 5 ரிசிப்டாக கொடுக்குறாங்க. அப்படின்னா ஒரு ரிசிப்ட்டு அரசு நிர்ணயித்ததுக்கான ரிசிப்ட்டு, இன்னொரு ரிசிப்ட்டு ஸ்பெஷல் ஃபீஸ்னு ரிசிப்ட்டு, இன்னொரு ரிசிப்ட்டு பில்டிங்க்குன்னு ரிசிப்ட்டு, இன்னொரு ரிசிப்ட்டு பார்த்தீங்கன்னா அவர்கள் ட்ரஸ்ட்டு நடத்துறதுக்கு அதுக்கு ரிசிப்ட்டு. ஸோ 5 விதமான பில்லை கொடுக்குறாங்க, அவங்க ரிசிப்டை கொடுக்குறாங்க. மாணவர்கள்ட்ட வாங்குறதுக்கான கட்டணத்துக்கான தொகைக்கான ரிசிப்டை கொடுக்குறாங்க. இதில் அரசு நிர்ணயித்த அந்த ரிசிப்டை மட்டும்தான் இந்த கல்லூரி கல்வி இயக்குநரகம் தணிக்கை வரப்போ அதை சமர்ப்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு முன்னாடி என்ன செய்யும், சரி இந்த கல்லூரி இது அரசு நிர்ணயித்த கட்டணத்தை வாங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதலோடு அதை ஆடி தணிக்கை செய்து விட்டு போயிடுறாங்க. ஸோ அரசிடமே இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகள் வந்து ஏமாற்றி கொண்டு வருகின்றன. அதுதான் இங்கே உண்மை.
அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குங்களா? இந்தந்த காலேஜெலாம் வாங்குறாங்க, இதுக்கு இந்தந்த பில்லு இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ப்ரூஃப்
இப்போ நம்ம கையில் வச்சுருக்கோங்க. இப்போ வந்து இந்த குருநானக் கல்லூரியில் கிட்டத்தட்ட 5 விதமான பில்கள் ரிசிப்ட் வச்சுருக்காங்க. அந்த எவிடன்ஸ் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த கண்டிப்பாக காட்ட முடியும்.
அதை எடுத்து காட்ட முடியுங்களா?
ஏன்னா அவங்களே வந்து சொல்கிறாங்க, இந்த டேபிள்லேயே போட்டிருக்காங்க எவ்வளோ ஃபீஸுன்ட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிறத அவங்களே கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் பில்லை கொடுத்துருக்கோம். இது மாதிரி 4 விதமான 5 விதமான பில்களை கொடுக்குறாங்க. ஸோ இதில் தணிக்கைக்கு போகிறது அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணம் தான் போகும். இது மாதிரி அரசு உதவி பெறும் கல்லூரிகள் அனைத்துமே ஒரு ரிசிப்டை கொடுக்கறதில்ல. இவங்க 25,000 வாங்கட்டும், ஆனால் அதுக்கு 25,000 ஒரே ரிசிப்ட் தானே கொடுக்கணும். அது எதுக்கு 4 ஸ்ப்ளிட் பண்ணி 4 5 ரிசிப்டுகளாக கொடுக்குறாங்க. அப்போ அதில் அவர்களுக்கு எது தணிக்கைக்கு அனுப்பணுமோ அதை மட்டுமே தணிக்கைக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இது வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, இதை கவர்மெண்ட்டே நீங்கள் தெரியப்படுத்தலாம்ல, எதுக்கு நம்ம சேனலுக்கு வரணும்?
கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து இதை அனுப்பி கொண்டே இருக்கின்றோம். தொடர்ந்து கடந்த 3-4 வருடங்களாக எங்கள் சங்கத்தின் சார்பாக ஏழை ஒடுக்கப்பட்ட மாணவர்களும் கிராமப்புற மாணவர்களும் ஏழை மாணவர்களும் ஒரு அரசு உதவி பெறும் கல்லூரியில் படிக்க இயலவில்லை. ஏன்னா கல்வி கட்டணம் இவ்வளோ அதிகமாக வாங்குறாங்க, அதனால் நீங்கள் அதன் மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அரசுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மாணவர்களும் தன்னிச்சையாக போராடி அவங்க வந்து கல்லூரி கல்வி இயக்குநரகத்துக்கும் சென்றிருக்கிறாங்க, வழக்குக்கும் சென்றிருக்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. எப்படின்னா, அங்கு படித்த முன்னாள் மாணவர்கள் எங்களுக்கு அறியவில்லை, நாங்கள் தெரியவில்லை, நாங்கள் தெரியாமல் இவ்வளவு ரூபாய் பணம் கட்டிவிட்டோம், ஆகையால் எங்களிடம் பெற்ற அதிக கட்டணத்தை அரசு எங்களுக்கு திருப்பி வழங்குமாறு வழக்கு மன்றத்துக்கு போயிருக்காங்க. இப்போ அதனால் உயர்நீதிமன்றம் என்ன செஞ்சிச்சு, கல்லூரி கல்வி இயக்குநரகத்தை அணுகி நீங்கள் போய் அந்த கல்லூரிக்கு போய் அது உண்மையா என்னன்னு விவரத்தை கேட்டு வர சொன்னப்போ அவர்கள் என்ன சொன்னாங்க, கல்வி இயக்குநரகத்தின் ஜாயிண்ட் டைரக்டர் போய் அவர் அங்கேருந்து விசாரிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஆமாம் இந்த கல்லூரி கல்வி கட்டணம் அதிகமாக பெற்று வருகிறார்கள் என்று ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க கோர்ட்டில். ஆனால் Report கொடுத்ததோடு அரசு நிறுத்தி கொண்டது. அதிகமான பெற்ற கட்டணத்தை மாணவர்களும் திருப்பி கொடுப்பதற்கான வழியை செய்யலை. ஆமாம், அவங்க கல்வி கட்டணம் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற ஆர்டர் நாங்கள் எங்கள் கையில் வச்சுருக்கோம்.
அதுக்கு கோர்ட் எதுவுமே சொல்லலையா? கோர்ட்டு தானே Report கொடுத்துருக்காங்க.
இப்போ அந்த கோர்ட்டு அந்த வழக்கு நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக வருது இன்னும் அடுத்த ஒரு வாரம் 10 நாள்களில்.
ஓகே, கவர்மெண்ட் சைட்லேருந்து வேறு எந்த ரிப்ளையுமே இதுக்கு கொடுக்கல.
கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ரிப்ளையுமே இது வரைக்கும் கொடுக்கல,
மாணவர்கள்ட்டே அதிகமாக வாங்கப்பட்ட அந்த கட்டணங்கள் வந்து திருப்பி கொடுக்கப்படல.
திருப்பி இன்றைய வரைக்கும் கொடுக்கல. 2 வருடமாக கிட்டத்தட்ட 4-5 மாணவர்கள் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. ஆனால் இன்றைய வரைக்கும் அரசு வந்து அதை கண்டுங்காணாமல் இருந்து வருகிறது.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க? அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க?
அரசு தான் இதை நிர்ணயிக்கணும். ஏன்னா அரசு கட்டுப்பாட்டில் தான் இந்த அரசு கல்லூரிகளும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளும் இருக்குது. அரசு தான் அந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு அங்கு வேலை பார்க்கின்ற ஆசிரியர்கள், முதல்வர், அன்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் மற்றும் கல்லூரியை நடத்துவதற்கு வருடந்தோறும் நிதி உதவி அளித்து வருகிறது.
எவ்வளவு?
கிட்டத்தட்ட ஒவ்வொரு கல்லூரிக்கும் பெரிய அளவிலே நிதி உதவி கொடுத்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு கல்லூரிக்கும் வேறுபாடு இருக்கின்றது. ஸோ அரசின் பணத்தை வாங்கி கொண்டு அரசு உதவி பெறும் கல்லூரிகள் தன்னிச்சையாக செயல்படவே முடியாது. அதற்காக தான் கல்லூரி கல்வி இயக்குநரகம் தனியாக இருக்கின்றது. அதில் அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு ஒரு இயக்குனரும் அரசு கல்லூரிகளுக்கு இயக்குனரும் தனித்தனியாக இருக்கிறாங்க. இவங்க தான் அதில் போய் மானிட்டர் பண்ணி அது மாதிரி கல்வி கட்டணத்தை அதிகமாக பெற்றால் இவங்க அதற்கான பனிஷ்மெண்ட் எடுக்கணும். குறிப்பாக இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகளை இந்த கல்லூரி கல்வி இயக்குநரகம் தான் அதை மானிட்டர் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் அவர்கள் இன்றைய வரைக்கும் பண்ணவே இல்லாமல் அவர்கள் கண்டும் காணாமல் ஒதுக்கி இருக்காங்க. இதற்காகவே 1992 தமிழ்நாடு எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனுக்காகவே சட்டமன்றத்தில் Act நிறைவேற்றினாங்க. Prohibition of collection of capitation fees act கொண்டாந்தாங்க. இந்த Act பிரகாரம் அவர்களை நீங்கள் வந்து தண்டிக்கலாம். குற்றவியல் சட்டத்தின்படியில் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கலாம். ஆனால் அரசு அதை பற்றி எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. நாங்கள் தொடர்ந்து கல்வி இயக்குநரகத்தை போய் சந்திக்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கையில் எதுவுமே இல்லை, அவர்களுக்கு இருக்கின்ற அந்த உரிமைகளை சட்டத்தின் அடிப்படையில் செய்தாவே செய்யலாம். ஆனால் அந்த சட்டத்தையே தெரியாமல் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் கையில் எதுவுமே இல்லைங்க அப்படின்ட்டு ஒரு சிம்பிளாக ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிடுறாங்க. இதுதான் தற்போதைய நிலைமை.
அப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இது மொதல் பேரண்ட்ஸ்க்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த ஒரு அவேர்னஸ் மொதல் கண்டிப்பான முறையில். ஏன்னா அவங்க தான் காசு கொடுக்குறாங்க, சாதாரணமாக காசு சாதாரணமாக வரல, எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நகையை விற்கிறாங்க, கந்து வட்டி கடன் வாங்கி கூட படிக்க வைக்கிறாங்க. ஸோ அப்போ பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் கண்டிப்பான முறையில் கவர்மெண்ட் எவ்வளோ ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. கவர்மெண்ட் காலேஜ்னால் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்னால் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணி கவர்மெண்ட் எவ்வளோ ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, இங்கே எவ்வளோ வாங்குறாங்க, இங்கே எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத அந்தந்த காலேஜோட வெப்சைட்டில் பார்த்துக்குருவாங்க. அப்போ கவர்மெண்ட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சாதான் இவங்க அதிகமாக வாங்குறாங்களா, கம்மியாக வாங்குறாங்களா, இல்லை கரெக்டாக வாங்குறாங்களா அப்படிங்கிறது தெரியும். அப்போ இதுக்கு ஒரே தீர்வு வந்து இந்த கல்வி கட்டண கொள்ளையை தடுக்கிறதுக்கு ஒரே தீர்வு அந்தந்த காலேஜோட வெப்சைட்டில் கவர்மெண்ட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு, இவங்க நாங்கள் எவ்வளோ வாங்குறோம் அப்படிங்கிறத ஓப்பனாக போட்டாலே இந்த கல்வி கட்டண கொள்ளையை தடுத்துடலாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு.
இது உண்மைதான். ஏன்னா இது கடந்த பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பாக உயர்கல்வித்துறை செயலாளராக இருந்த கார்த்திக் IAS அவர்கள் எங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக சுற்றறிக்கை அனுப்பிச்சாங்க. ஒவ்வொரு கல்லூரியும் தங்களுடைய இணையதளத்தில் இதை பதிவு பண்ணணும், அரசு எவ்வளோ கல்வி கட்டணம் பெறணுங்கிறத அதை பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைய வரைக்கும், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆயிடுச்சு, இன்றைய வரைக்கும் எந்த கல்லூரியும் அதை போடவே இல்லை. அதே மாதிரி எங்களோட கோரிக்கை என்னென்னா, கல்லூரி கல்வி இயக்குநரகத்துக்கு வருட வருடம் அவங்க வந்து ஒரு அட்மிஷன் கைட்லைன்ஸு அப்படிங்கிறத வெளியிடுவாங்க. ரோஸ்டர் இப்படி ஃபாலோ பண்ணணும், இவ்வளோ சீட்டுக்கு இவ்வளோ ரோஸ்டரு, இன்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும்பாங்க. அதில் வந்து அவர்கள் என்ன தெளிவாக குறிப்பிட்றாங்கன்னா, இந்த அட்மிஷன் நடக்கிறப்ப அப்ளிகேஷன் கட்டணம், விண்ணப்ப கட்டணம்னு சொல்கிறாங்க. இந்த விண்ணப்ப கட்டணத்தை அதில் பதியிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா SC STக்கு 2 ரூபாய், மற்றவர்களுக்கு 48 ரூபாய். இதுதான் விண்ணப்ப கட்டணம். இதை வந்து அந்த அட்மிஷன் கைட்லைனில் தெளிவாக அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போல் இந்த கல்வி கட்டணமும் இளங்கலை பட்டப்படிப்பு பிஏவுக்கு இவ்வளவு, பிஎஸ்சிக்கு இவ்வளவு அப்படின்னு அவங்க தெளிவாக கொடுத்துட்டாங்கன்னா மாணவர்களுக்கு அதுக்கு தெளிவாக வெளிச்சத்துக்கு வந்துடும். ஆனால் இதை வந்து மறைக்கிறாங்க அரசே. இதை அரசு செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
ஓகே, அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகளில் பெரும்பாலான கல்லூரிகளில் இந்த மாதிரி நடக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸும் இருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. இப்போ கவர்மெண்ட் காலேஜஸ்லேயும் இந்த மாதிரி கட்டணங்கள் வந்து அதிகமாக வாங்குறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அது என்னென்ன college, எவ்வளோ வாங்குறாங்க?
இது வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயங்க. ஏன்னா அரசு கல்லூரிகள் அரசின் அரசாணையையே மதிக்காமல் தன்னிச்சையாக செயல்பட்டு இருக்குங்க இன்றைய வரைக்கும். ஏன்னா அதை எதுலேருந்து சொல்கிறேன்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறுலேருந்து அந்த 1075 ரூபா தான் வாங்கணுன்ட்டு கொடுத்துருக்கு. ஆனால் பெரும்பாலான அரசு கல்லூரிகள் 1000லிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் கல்வி கட்டணத்தை அவங்களும் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அரசின் உத்தரவை மீறி அரசால் நியமிக்கப்பட்ட முதல்வர்கள், கல்லூரி கல்வி இயக்குநரகத்தால் நேரடியாக நியமிக்கப்பட்ட முதல்வர்கள் அரசின் அரசாணையை மதிக்காமல் தன்னிச்சையாக வாங்குறாங்க. அது எப்படி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அரசு கட்டணம் 1075 ரூபா ரைட்டு. இது இல்லாமல் அவங்க என்ன செய்கிறாங்க, பெற்றோர் ஆசிரியர் கழகம்
ஓ, பிடிஏ.
PTA அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபாலேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் தன்னிச்சையாக அந்தந்த முதல்வர்களே செயல்படுத்திட்டு வராங்க, வாங்கிட்டு இருக்காங்க.
இது எப்படி வருஷம் வருஷம் வாங்குவாங்களா 3000?
வருஷம் வருஷம் PTAவுக்கு வருஷம் வருஷம் வாங்கிடுறாங்க இந்த 3000 ரூபாய். இதுக்கு அரசாணை எதுவுமே கிடையாது, PTAல இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த PTAங்கிறது பெற்றோர் ஆசிரியர் கழகம் கல்லூரி கல்வி இயக்குநரகத்தால் நேரடியாக எவ்வித தொடர்புமே கிடையாது, அவங்க கட்டுப்பாட்டிலே கிடையாது. ஸோ அப்புறம் இது யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? அந்தந்த கல்லூரி முதல்வர்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஒவ்வொரு கவர்மெண்ட் காலேஜஸ்லையும் பிடிஏ கட்டாயமாக இருக்கணுமா?
கட்டாயமாக வாங்குறாங்க,
இல்லை, பிடிஏ கட்டாயமாக இருக்கணுமா? மொதல் காலேஜஸில், கவர்மெண்ட் காலேஜஸில் தேவை கிடையாது.
அது தேவை கிடையாது, தேவை கிடையாது. இந்த PTAவை என்ன சொல்கிறாங்க, பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் நாங்கள் வசூல் பண்ணுற பணத்தை நாங்கள் எங்கள் கல்லூரியை பராமரிப்பதற்கும் டெம்பரரி ஆசிரியர்களை நியமிப்பதற்கும் நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிறோங்கிறாங்க.
ஸ்கூலில் இருக்கிற மாதிரி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி காலேஜ் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு ஒன்று போட்டு கவர்மெண்ட்லேருந்து அதை வாங்கலாம்ல, எதுக்கு பிடிஏன்னு?
கவர்மெண்ட்டே இப்போ கெஸ்ட் லெக்சர் கௌரவ விரிவுரையாளர் கவர்மெண்ட்டே தான் நியமிக்குது. இவர்களுக்கு அந்த இதே வேலையே கிடையாது. இவர்கள் எதற்காக அந்த வேலையை செய்கிறாங்க? 50 ரூபாய் ஒவ்வொரு கல்லூரியும் 200 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா இப்படி வாங்கிட்டு இருக்காங்க. இதை கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக இன்றைக்கு ஆர்ஜேடியாக ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டராக இருக்கின்ற கல்லூரி கல்வி இணை இயக்குனர் ராமன் அவர்கள், அவர் தான் ஏற்கனவே இப்பொழுதுமே இந்த மாநில கல்லூரிக்கு முதல்வராக இருந்தார். அப்போ இந்த மாநில கல்லூரியே இது மாதிரி அதிகமாக கல்வி கட்டணத்தை பெறுறாங்க PTA முறையில் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் இந்த வருடம் 23-24 வருடத்திற்கான கல்வி கட்டணத்தில் இல்லை, நாங்கள் இனிமேல் வாங்க மாட்டோம், ஏற்கனவே மற்ற முன்னால் இருந்த முதல்வர்கள் வாங்கிட்டு இருந்தாங்க, அது எங்களுக்கு தெரியல, நீங்கள் எங்களுக்கு விவரத்தை கொண்டாந்தீங்க, அதனால் நாங்கள் இனிமேல் வாங்குவதில்லை என்று இந்த வருடத்துலேருந்து வாங்கவே இல்லை. அவங்க இதில் வாங்கலை. ஆனால் இதற்கு பக்கத்தில் இருக்கின்ற நந்தனம் அரசு கலைக்கல்லூரி இன்றைக்கு 1000 ரூபா வாங்குறாங்க. விழுப்புரத்தில் இருக்கின்ற பெண்கள் மகளிர் கல்லூரி 3000 ரூபா வாங்குறாங்க PTAக்கு, பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்குன்ட்டு.
பிடிஏக்கு.
ஸோ இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் நிதியினை அரசின் கவனத்திற்கு கொண்டு போகிறதே கிடையாது, தணிக்கைக்கு போகிறதே கிடையாது. இந்த முதல்வர்களே தங்களுக்குள்ளாகவே அவர்களோட சக பேராசிரியர்களுடன் சேர்ந்து அவர்களாகவே தணிக்கை பண்ணிட்டு அவர்களாகவே செக் எடுத்துக்கிறாங்க. இது முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது மட்டும் கிடையாதுங்க, பெற்றோர் ஆசிரியர் மாணவர்களிடமிருந்து சில கல்லூரிகளில் சீருடைக்குன்னு பணம் வாங்குறாங்க, யூனிஃபார்முக்குன்ட்டு.
இப்போ கவர்மெண்ட் காலேஜஸில் சீருடை கொண்டு வந்துட்டாங்க ஃபுல்லாக.
அப்படி எதுவுமே கிடையாதுங்க. எந்த பள்ளிகளை மட்டும்தான் சீருடை இருந்து வருகிறது. அதாவது அரசு கல்லூரியில் கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
யூனிஃபார்ம்ங்கிறது கம்பல்சரி கிடையாது.
ஆனால் சில கல்லூரிகள் நீங்கள் யூனிஃபார்ம் போட்டுட்டு வரணும், அதுக்கு நீ சில கல்லூரிகள் ஊட்டி போன்ற இருக்கின்ற மலை இருக்கிற கல்லூரிகள் என்ன சொல்கிறாங்க, கோட் ஷூட்டு போட்டு வரணும், ஒரு கோட் ஷூட்டு போடணும்னா 3000 ரூபா கொடுக்கணும் அப்படின்ட்டு யூனிஃபார்முக்குன்னு வாங்குறாங்க. இதுவும் அரசின் தணிக்கைக்கு போகிறதே கிடையாது, அரசின் கவனத்துக்கே கொண்டு போகிறதில்ல. அந்த முதல்வர்களாகவே தாங்களாகவே இதை வாங்கிட்டு இருக்காங்க. அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா பெற்றோர் ஆசிரியர் கழகம் இல்லாமல், யூனிஃபார்ம் இல்லாமல் மற்றதுலேயும் வாங்குறாங்க. எப்படின்னா முன்னாள் மாணவர் சங்கம்,
ஓ, அலுமினி.
அலுமினி, அதையும் நிர்ணயிக்கிறது யார்? அந்தந்த கல்லூரி முதல்வர்களை. ஸோ அரசு என்ன நினைக்கணும், எங்களோட கோரிக்கை என்னென்னா, அரசு கலை கல்லூரிகளுக்கு வரவங்க எல்லாமே ஒரு கிராமப்புற ஏழை ஒடுக்கப்பட்ட மாணவர்கள், அன்றாடங்காட்சிகள், அவர்கள் கல்வி தரத்தை நம்ம உயர்த்தணும் அப்படின்னு தான் அவங்க அரசு கல்லூரிக்கு காசு இருந்தால் அவங்க வந்து பெரிய ஸ்டார் அண்டர்ஸில் இருக்கின்ற பெரிய கல்லூரிகளுக்கு போயிடுவாங்க, தனியார் கல்லூரிகளுக்கு. இவங்க இங்கே வர்றதே கொஞ்சமாக ஃபீஸ் இருக்கும், ஏதோ படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் வராங்க. ஆனால் இவர்களிடம் 5000லேருந்து 7000 வரைக்கும் வாங்கிறது வந்து ஒரு தவறான செயல். இதை வந்து கல்லூரி கல்வி இயக்குனரும் சரி, உயர்கல்வித்துறை அமைச்சரும் சரி, இதை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும் தான் எங்களோட கோரிக்கை.
நீ சொல்கிற இவ்வளோ விஷயம் வந்து பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா நானுமே ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படிச்சிருக்கேன். இப்போ எனக்கு வந்து அது கவர்மெண்ட் எய்டட் காலேஜானா கூட தெரியாது. நிறைய பேர் அது திங்க் பண்ணி போய் படிக்கிறாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் நிறைய பேர் இந்த காலேஜில் இடம் கிடச்சா போதும், இந்த காலேஜ்லேயாவது இடம் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லி தான் அங்கே காலேஜில் கேட்குற ஃபீஸு, நீங்கள் சொல்கிற மாதிரி யூனிஃபார்ம் ஃபீஸு, எக்ஸாம் ஃபீஸ்லாம் கட்டி படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கட்டண கொள்ளை நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சால் உண்மையிலேயே ரொம்ப பெற்றோர்களும் சரி மாணவர்களும் சரி ரொம்பவே அதிர்ச்சி ஆவாங்க. ஆனால் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அவங்களோட உரிமை என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்தில் வந்து இது வந்து அரசுக்கு எதிரான வீடியோவே கிடையாது. அரசுக்கு தெரியாமல் நடந்திருக்கிற ஒரு கட்டண கொள்ளையை அரசுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு. அதுக்குண்டான ஆதாரமும் சார் வச்சுருக்காங்க.
இந்த அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, உங்கள் கல்லூரி அரசு உதவி பெறும் கல்லூரிங்கிறத போர்டில் எழுதுங்க, முதல்ல அதை தெரிவிங்க. அதை வந்து கல்லூரி கல்வி இயக்குநரகம் அதை உறுதிப்படுத்துங்க. ஏன்னா மாணவர்களும் சரி பெற்றோர்களும் வரப்ப என்ன நினைக்கிறாங்க, அது தனியார் கல்லூரிங்கிறதான் நினைக்கிறாங்க,
அப்போ அந்த ஃபீஸ் வரும் தான் அவங்க நினைப்பாங்க.
அதை தான் நினைப்பாங்க. அரசு உதவி பெறும் கல்லூரிங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதை முதல்ல தெளிவாக வைங்க. அடுத்தது உங்களுடைய இணையதளத்திலும் சரி, இல்லை அந்த கல்லூரி முதல்வர் அறையின் முன்பாக எவ்வளவு ஃபீஸுங்கிற தெளிவுபடுத்துங்க எல்லாத்துக்கும். இதில் என்ன தவறு நடக்க போகுது? நீங்கள் உண்மையாலுமே ஏன்னா ஒவ்வொரு கல்லூரியும் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் என்னென்னா, ஒடுக்கப்பட்ட ஏழை மாணவர்களை நாங்கள் வாழ்வில் முன்னேற்றம் பண்ணுறதுன்னு தான் ஆரம்பித்தாங்க. யாருமே வணிகத்துக்காக எந்த கல்லூரியுமே ஆரம்பிக்கலை. அந்த நோக்கத்துக்காக அவங்க ட்ரஸ்ட்டும் ஆரம்பிக்கலை. ஸோ இப்போ இன்றைக்கு அந்த எல்லாமே அந்த சர்வீஸ் மைண்டட்லேருந்து வணிக நோக்கத்திற்கு போயிட்டு இருக்கிறாங்க. ஆகையால் இது ஒவ்வொரு கல்லூரியும் தங்களுடைய பலகையில் இது அரசு உதவி பெறும் கல்லூரி அப்படின்ட்டு அந்த பலகையில் பெயர் தெரிவித்தாவே பெரும்பாலான பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு பெறுவார்கள்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகம் வருது. அரசு உதவி பெறும் கல்லூரிங்கிற பேரில் கவர்மெண்ட்லேருந்து டீச்சிங் ஸ்டாஃப்க்கும் சரி, நான் டீச்சிங் ஸ்டாஃப்க்கும் சரி, அந்த காலேஜை நடத்துறதுக்கும் சரி, கவர்மெண்ட்லேருந்து தான் ஃபண்டு வாங்குறாங்க முழுக்க முழுக்க. அப்போ ஆனால் அரசு நிதி உதவி பெறும் கல்லூரின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தலாம்ல? கவர்மெண்ட் காலேஜஸ் மாதிரி ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணி நடத்தலாமே?
கண்டிப்பாக அதை நடத்தணும் தான், அதையும் தான் எங்களோட கோரிக்கை. அரசு எடுத்து நடத்தணும். ஏன்னா அரசு தான், ஏன்னா இப்போ அரசால் இது நடத்த முடியலைன்னு தான் அரசு பண நன்கொடையாளர்கள் வந்து அவர்கள் தாங்களே கல்லூரி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி தான் அரசு உதவி கல்லூரிகள் உருவாகுனுச்சு. ஆனால் அந்த என்ன நோக்கத்திற்காக ஆரம்பித்தாரோ அதிலிருந்து மாறி போயிட்டாங்கங்கிறது தான் நம்மளோட இருக்குதுங்க.
ஸோ இவ்வளோ நேரம் சார் சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஸோ சாரே ஒரு காலேஜில் போய், மாநில கல்லூரியில் போய் இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி கட்டணம் வாங்கியிருந்தாங்க, இனிமேல் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வாங்க விடாமல் தடுத்திருக்காரு. கவர்மெண்ட்டுக்கும் கோரிக்கை வச்சுருக்காங்க, கோர்ட்லேயும் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதுக்கு ஒரே தீர்வு, இவ்வளோ நேரம் சொன்னதை சுருக்கமாக சொல்கிறேன். ஒரே தீர்வு என்னென்னா, முதல் கவர்மெண்ட் எய்டட் காலேஜாக இருந்தால் அவங்க போர்டில் தெரியப்படுத்தணும், இது அரசு நிதி உதவி பெறும் கல்லூரி அப்படின்னு சொல்லி பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் என்னென்ன ஃபீஸ்லாம் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ஃபீஸு, இவங்க வாங்குற ஃபீஸ், இது ரெண்டையுமே தெரியப்படுத்தணும். அப்போ தான் மாணவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வு வரும், பெற்றோர்களோட காசும் விரயம் ஆகாது. ஸோ இது ஒரு நிரந்தர தீர்வாக, இந்த மாதிரி ஒரு நிரந்தர தீர்வை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் கவர்மெண்ட் தமிழக அரசிட்ட கேட்டுக்கிறோம். ஸோ இதே மாதிரி உங்கள் காலேஜில் நீங்கள் படிக்கிற college கவர்மெண்ட் எய்டட் காலேஜாக இருந்தாலும் சரி, இல்லை கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும், நாங்கள் சொல்கிறது அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் தான் சொல்கிறோம். So government aided college, government arts and science college. So நீங்கள் இந்த காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் காலேஜில் என்னென்ன ஃபீஸ் எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத, அது என்ன காலேஜ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றி முடிஞ்சால் நாங்கள் பேசுகிறோம். நன்றி. ஸோ இவ்வளோ நேரம் எங்களுக்கும் எங்கள் சேனல் நேயர்களுக்கும் வந்து ஒரு கல்வி கட்டணம் சம்மந்தமாக ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க, வணக்கம். நன்றி.
நம்மக்கிட்ட காடு இருந்தால் எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தால் புடிங்கிடுவானுவ. ஆனால் படிப்பை மட்டும் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.